Hello my dear friends, எல்லாருக்கும் வணக்கம். என்னடா ரொம்ப நாள் நான் வீடியோவே போடலை, ஏன்னா இங்கே ரொம்ப டைட்டாக இருக்குங்க. லைக் என்ன சொல்கிறது, ஜான்வரி மாதம் நம்மளுக்கு பொங்கல் வந்துச்சு. ஸோ அதோட ப்ரிப்பரேஷன்ஸு, கல்ச்சுரல்ஸ் ஈவெண்ட்ஸ்க்கெலாம் கொஞ்சம் பிஸியாக இருந்துச்சு. ஸோ அது முடிச்சு ஒரு 1 வீக் பிரேக் இருந்துச்சு. அண்ட் அகெயின் முடித்து உடனே அடுத்து வந்து சித்திரை திருவிழாவுக்கு ப்ரோக்ராமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறது அதெல்லாம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ ரொம்ப லைஃப் வந்து ரொம்ப ஹெக்டிக்காக போயிட்டு இருந்துச்சு. இதை தவிர்த்து நம்ம வந்து ஸ்கூல் வேலையும் பார்த்தாகணும். அண்ட் ஆஃப்டர் that இங்கே பயங்கர ஸ்னோவாக இருந்தனால வெளியில் போகிறது அதெல்லாம் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. அண்ட் வீட்டில் இருந்தாலும் இழுத்து போத்திட்டு அப்படி தான் உட்காந்துட்ருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் லேசினஸ் ஜாஸ்தி ஆகிடுச்சு. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிற வீடியோ என்னது அப்படின்னா, நாங்களாம் சேர்ந்து சித்திரை திருவிழாவுக்கு டான்ஸ் ஆடினோம். எல்லா லேடிஸ்லாம் சேர்ந்து ஒரு டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தோம். ஜான்வரிக்கும் தமிழ் நியூ இயர் சாரி தை பொங்கலுக்கும் நம்ம வந்து சில டான்ஸ்லாம் ஆடினோம். அது ஏற்கனவே நம்ம சேனலில் வீடியோவாக போட்டிருக்கிறேன், அதையும் பாருங்கள். இப்போ வந்து இந்த இதில் என்ன டான்ஸ் ஆடணும் அப்படின்றதையும் நான் வீடியோவாக அடுத்தது போடுறேன், அதையும் பாருங்கள் மறக்காமல். ஸோ நம்ம வந்து இந்த தடவை வந்து 70s 80ஸோட ரெட்ரோ சாங்ஸ்லாம் டான்ஸ் பண்ணோம். ரொம்ப நல்லா வந்துருந்துச்சு. இந்த வீடு வந்து நம்ம ஃப்ரெண்டு ஓட வீடு தான். இவங்க தான் எங்களுக்கு டான்ஸ் சொல்லி கொடுத்த டீச்சர் அவங்க. ஸோ இப்போ ஆல்மோஸ்ட் எல்லா டான்ஸ் ப்ராக்டிஸும் முடிஞ்சிருச்சு. இன்னும் ஒரு 2 டேஸில் ஸ்டேஜில் பர்ஃபார்மன்ஸ் பண்ணணும். ஸோ அதுக்கு முன்னாடி இனிமேல் நம்ம அடுத்து எப்போ பார்க்க போகிறோன்னு தெரியல இல்லையா? ஸோ இதுக்கப்புறம் வந்து எல்லோரும் சேர்ந்து டான்ஸ் ஆடுறது மேபி தீபாவளி டைம் அந்த மாதிரி ஆயிரும். எதுக்கு இடையில வந்து பெருசாக நம்மளுக்கு ஒரு ஃபங்க்ஷன்ஸ் ஒன்றும் வர்றதில்லை. ஸோ அதனால் வந்து எல்லோரும் ஒரு கேதர் பண்ணி நம்ம எல்லோரும் ஒரு பாட்லக் மாதிரி பிளான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லோரும் ஆளாளுக்கு ஒரு வீட்டிலேருந்து ஃபுட்டு எடுத்துகிட்டு வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துகிட்டு வந்து டான்ஸ் ப்ராக்டிஸ் முடிஞ்சோடனே எல்லாம் அவங்களுக்கு ஆக்சுவலாக சர்ப்ரைஸாக, ஏன்னா அவங்க ரொம்ப பிஸி. நம்ம வந்து டான்ஸ் பண்ண வந்துட்டோம் அவங்க வீட்டுக்கு அப்படின்னா அவங்களுக்கு நைட் டின்னர் இதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் பண்ணுறது. நாங்கள்லாம் டான்ஸ் ப்ராக்டிஸ் முடிச்சுட்டு போய் அதுக்கப்புறம் வந்து அவங்க டின்னர் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் வந்து இன்றைக்கி ஒரு நாள்னாவது நம்ம எல்லோரும் சேர்ந்து ஏதாவது செஞ்சு எடுத்துகிட்டு போய் சேர்ந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி தான் செம்ம ஃபன்னாக இருக்கும். ஸ்கூல் முடிச்சுட்டு எனக்கு நம்ம வீட்டிலேருந்து அது கொஞ்சம் தூரம்தான், ஒரு 1 hour travel வரும்.
இப்போனாவது பரவாயில்ல, கொஞ்சம் ஸ்ப்ரிங் ஆரம்பிச்சனால சன்செட் வந்து லேட்டாக தான் நடக்குது. பட் தைப்பொங்கலுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணிகிட்ருக்கிறப்போ ஒரே ஸ்னோ, சீக்கிரமே இருட்டிரும். பட் என்ன ஃபன்னுன்னா, ஸ்கூல் 5:30 மணிக்கு முடிஞ்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து டான்ஸ் ப்ராக்டிஸ் போகிறோம் அப்படின்றதே செம்ம ஜாலியாக இருக்கும். டான்ஸ் ஆடுறது அது ஒரு பக்கம் இருந்தாலும் எல்லாரையும் பார்க்குறது, அவங்களோட பேசுகிறது, ஃபன் பண்ணுறது, ஒருத்தவங்கள ஒருத்தவங்கள கிண்டல் பண்ணி கேலி பண்ணி சந்தோஷமாக இருக்கிற டைம் வந்து ரொம்ப ஜாலியாக இருக்கும். ஸோ அவங்கவுங்க டான்ஸ் ஆடும்போது ஒரு செம்ம ஃபன்னாக இருக்கும். ஸோ அந்த ஒரு இதுக்காகவே நம்ம வந்து சீக்கிரம் கிளம்பி டான்ஸ் எப்படினாவது முடிச்சுட்டு வர்றதுக்கு எப்படி 9 மணி 10 மணி ஆயிரும். நம்ம திரும்பி ஒரு 1.5 ஹவர்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணால் கூட நம்மளுக்கு ஒரு 10 o'clock ஆயிரும் வீட்டுக்கு வர்றதுக்கு. அடுத்த நாள் திருப்பி காலையில் 7:30 மணிக்கெலாம் கிளம்பணும். ஸோ இருந்தாலும் அந்த ஸ்ட்ரெஸ்ஸோட டிரைவிங் இதெல்லாம் இருந்தாலும் நம்மளுக்கு வந்து இந்த ஃபன்னுக்கு மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காகவே கிளம்பி போயிடுறது. ரொம்ப நல்லாயிருக்கும். இவங்க she's a very good teacher. அவங்க நிறையா இதெல்லாம் வாங்கியிருக்கிறாங்க, அவார்ட்ஸ்லாம் வாங்கியிருக்கிறாங்க. ஸோ அது வந்து நல்ல ஒரு டான்ஸ்னால் யாருக்கெல்லாம் பிடிக்காம இருக்குமா? ஸோ அதனால் வந்து it's real fun ஆக்சுவலாக. இது ரியலி டீஸ்ட்ரெஸ்ஸிங். இப்போ இருக்கிற ஒர்க் ப்ரெஷரில் இந்த மாதிரி லேடிஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு அட்லீஸ்ட் மீ டைம் மாதிரி நம்மளுக்கே நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட நம்மளுக்கு பிடிச்ச ஒரு ஆக்டிவிட்டியை பண்ணும்போது அது நல்ல ஃபன்னாக தான் இருக்கும் இல்லையா? ஸோ அது மாதிரி ஒரு பேஷன் தான் எனக்கு டான்ஸு. ஸோ சாப்பாடுக்கு அடுத்து என்ன வேணும் அப்படின்னு கேட்டால் நான் டான்ஸ் தான் சொல்லுவேன். ஸோ அதே மாதிரி தான் நிறைய பிள்ளைங்கள்லாம் இப்போ வந்து எல்லோரும் டான்ஸ் ஆடுறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. எண்ட் ஆஃப் the டே ஏதாவது நம்ம உங்களுக்கு ஒரு கிஃப்ட்டு வாங்கி தரலாம் அப்படின்னு யோசிச்சு யோசிச்சு மண்டை குழம்புனது தான் மிச்சம். ஏன்னா இப்போல்லாம் வந்து நம்ம ட்ரெஸ்ஸோ இல்லை ஒரு பொருளோ வாங்கி கொடுத்தா அவங்களுக்கு வந்து எந்த விதத்தில் யூஸ் ஆகும்னு தெரியல. ஏன்னா ட்ரெஸ்ஸெல்லாம் அவங்க சாய்ஸ் தான். ஸோ பட் அதே மாதிரி வீட்டில் இருக்கிற ஏதாவது டெக்கரேஷன்ஸ் ஐட்டம்ஸ் அப்படின்லாம் பார்த்தாலும் கூட அவங்களுக்கு வந்து ஒரு யுனிக்கான டேஸ்ட் இருக்கும். ஸோ அதுக்கு ஏற்றாப்புல நம்ம வாங்கி கொடுத்தா தான் அவங்க வச்சுருப்பாங்க. இல்லைன்னா நம்ம கொடுக்குற கிஃப்ட்டை வேறு யாருக்காவது கூட கொடுப்பாங்க இல்லையா? ஸோ அதனால் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, ஒரு கப்பு மாதிரி ஒரு நம்ம ப்ரைஸ்லாம் தருவாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு கப்பு ஒன்று வாங்கி கொடுத்தேன். ஸோ ஆல்ரெடி அவங்க வந்து நிறைய கப்ஸ் எல்லாம் வின் பண்ணியிருக்கனால அதோடு சேர்த்து இதையும் வச்சுப்பாங்க. ஸோ அதை லைஃப் லாங்காக ப்ரெஷியஸாக பாதுகாப்பாங்க இல்லையா? ஸோ அதே மாதிரி இதுவும் நம்ம கொடுக்குற கிஃப்ட்டு இருந்துச்சுன்னா she'll keep it for ever. அதனால ஒரு கப்பு மாதிரி வாங்கி கொடுத்தோம். ஒரு நம்ம மெமரபுளாக நம்ம இந்த கப்பு யார் கொடுத்தது, இல்லை எப்போ வாங்கினோன்னு யோசிச்சு பார்க்கும்போது அட்லீஸ்ட் நம்ம ஞாபகம் வரும் இல்லையா? ஸோ அதனால் ஒரு கப்பு மாதிரி வாங்கி கொடுத்தோம். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் நான் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.